வணக்கம். சில வருடங்களுக்கு முன்னாலே ஏரம்பு என்ற ஒரு விவசாயி தனது விவசாய காணியை சுற்றி இருந்த வேலியை மரக்கட்டைகளும் முட்கம்பிகளும் கொண்டு அடைக்கப்பட்டிருந்த வேலியை முற்றாக அகற்றி ஒரு நிரந்தர வேலியை அமைக்கிறார். எவ்வாறு என்று சொன்னால், நான்கு மூலைகளுக்கும் நான்கு பாரிய கொங்கிரீட் தூண்களை அமைத்து முட்கம்பிகளை அதற்கிடையில் இழுத்து அந்த வேலியை நிறைவு செய்கிறார். இதை பார்த்த அயலவர்கள் கூறுகிறார்கள், இந்த நான்கு தூண்களுக்கும் இடையில் நீங்கள் சிறிய சிறிய தூண்களை அல்லது மரக்கட்டைகளை நிறுவி இதை பலப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த கம்பிகள் தொய்வடையும், கால்நடைகள் வந்து உங்களை விவசாயத்தை சேதப்படுத்தும் என்று. இதனை கேட்ட விவசாயி கூறுகிறார், இல்லை, இந்த தூண்கள் மிகவும் பலமானவை, அவை இந்த கம்பிகளை உறுதியாக வைத்திருக்கும். நான் சில வருடங்கள் இதை சுற்றி மதில் கட்டி விடுவேன், கம்பிகளை அகற்றி விடுவேன் என்று கூறி விவசாயத்தை தொடர்கின்றார். ஆனால் நாளடைவில் மக்கள் கூறியது போன்று அவருடைய அந்த கம்பிகள் தொய்வடைய ஆடு மாடுகள் கால்நடைகள் வந்து அந்த விவசாயத்தை சேதப்படுத்துகின்றது. அந்த வேளையில் அவர் அதை தக்க வைப்பதற்காக மீண்டும் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அங்கிருந்து அப்புறப்படுத்திய மரக்கட்டைகளை தேடி வீதிக்கு வருகின்றார். அப்போது ஒரு கொள்கை மாறா அரசியல் தலைவர் இவரை நோக்கி அணுகுகின்றார். நீங்கள் எங்கள் கட்சியில் வேட்பாளராக இணைய வேண்டும் என்று கூறி. அதற்கு அந்த விவசாயி கூறுகிறார், நான் ஏற்கனவே உங்கள் கட்சியில் இருந்தேன், நீங்கள் உங்கள் கொள்கையை கவனித்தீர்கள், என்னை கவனிக்கவில்லை, அதனால் தான் உங்கள் கட்சியிலிருந்து விலகினேன் என்று. அதற்கு அந்த கொள்கை மாறா தலைவன் கூறினார், நீங்கள் உங்கள் இந்த நான்கு தூண்களை நம்பி கம்பி இழுத்தது போல் தான் எனது வேலையும் என்று கூறினார். இதுதான் இந்த கதை. நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கும் தலைவர்கள் எல்லாம் சிறந்த கொள்கையோடு மட்டும் இருந்தவர்கள் அல்ல. அவர்கள் அந்த கொள்கையை செயற்படுத்துவதற்காக தங்களுக்கு ஒரு சிறந்த அணியை உருவாக்கினார்கள். தங்களிடமிருந்த வளத்தை படிப்படியாக வலுவூட்டம் செய்து ஒரு ராஜ்யத்தை கட்டியெழுப்பினார்கள். இத்துடன் நான் ஒரு சிந்தனையை கூறி நிறைவு செய்கிறேன். எம்மை எல்லா விதத்திலும் வேதனைப்படுத்தியவர்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துவதுதான் மன்னித்தலின் உச்சம். நன்றி, வணக்கம்.